இந்திய குடியரசு தினமான ஜனவரி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மாலை ஜித்தா ஷரஃபியாவில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இந்திய பன்னாட்டு பள்ளி மாணவ மாணவியர் அதிக அளவில் கலந்து கொண்ட பேச்சுப் போட்டியில் ஐந்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகள் பங்கேற்று அழகு தமிழில் உரை நிகழ்த்தினர். இந்திய பன்னாட்டு பள்ளியின் தமிழ் ஆசிரியைகள் பானு, ஆயிஷா பானு, பென்சி ஆகியோர் வழிகாட்டலில் ஆசிரியர் குரு அவர்கள் ஒருங்கிணைத்த போட்டியில் டாக்டர் ஜெயஸ்ரீ மூர்த்தி அவர்களும் டெல்லி பப்ளிக் ஸ்கூல் ஆசிரியர் கணேஷ் அவர்களும் மதிப்பீட்டாளர்களாக செயல்பட்ட போட்டியினை அஜிதா சலீம் மற்றும் பூஜா நரேஷ் ஆகியோர் உதவியுடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. நீண்ட நாட்களுக்கு பின் தமிழில் இப்படி ஒரு போட்டியினை வைத்து வாய்ப்பளித்த நிர்வாகிகளை பெற்றோர்கள் பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெறும் மாணாக்கர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி நடைபெறும் வின்டர் தமிழ் ஃபெஸ்ட் எனும் காமெடி கலாட்டா நிகழ்ச்சியில் பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்படும் என நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறினர்.
முதல்ல நல்லா கேட்க தெரியும். நீங்க கேட்டீங்கன்னா நல்லா பேசுவீங்க, சரியா? இந்த வளர் பருவத்துல உங்களுக்கு.
நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், அது கைவசமாவது விரைவில் வேண்டும் என்ற முண்டாசு கவிஞர் பாரதியின் வரிகளை ஞாபகப்படுத்தியவளாக கனவு மெய்ப்பட வேண்டும். கனவு என்ற சொல்லுக்கு உலகமே ஒரு அர்த்தத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது நம் இந்திய
நலப்புகழ்ந்த நறுந்தமிழே வாழ்க. இங்கு அவையில் இருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தை கூறி என் தலைப்புக்கு நுழைகிறேன். ஒரு நாடும் அந்த நாட்டில் உள்ள மக்களும் அமைதியாக சிறப்பாக வாழ வேண்டும். இவை இரண்டும் இல்லாத காலத்தில் பிறந்த பாரதியின் உள்ளத்தில் விடுதலை உணர்வு எழுந்தது. அடிமையாக வாழ்கிறோம் என்ற உணர்வு கூட பாரத மக்களுக்கு அன்று ஏற்படவில்லை. தன் தாய்நாட்டின் பெருமைக்காக பல